நம்மள பலருக்கும் பிடிச்ச உலக புகழ்பெற்ற பாடகி அவங்க தான் KS chithra அம்மா. அவங்க ரீசெண்டாக வெளியிட்ட ஒரு பதிவு பலரோட மனசை நெகிழ வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு நந்தனாங்கிற மகள் 2002 பிறந்திருந்தாங்க. அவங்க 2011 காலமான செய்தியை நம்மளை பலருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிலையில தான் இவங்களோட மகள் நினைவு நாளான நேற்று பாடகி chithra அம்மா ஒரு பதிவை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உன்னை இனி என்னால் தொட முடியாது, உன் பேச்சை கேட்க முடியாது, உன்னை பார்க்க முடியாது, ஆனாலும் நீ என் இதயத்தில் இருக்கிறதுனால உன்னை எப்போதும் உணர முடியுது. நம்ம மீண்டும் ஒரு நாள் கண்டிப்பாக சந்திப்போம். உன்னை இழந்த வலி அளவிட முடியாதது. வானத்தில் பிரகாசிக்கிற மிகப்பெரிய நட்சத்திரம் நீதான்ங்கிறத எனக்கு தெரியும். படைப்பாளர்களின் உலகில் நீ நல்லா வாழ்ந்துட்டுருப்ப அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி தான் உருக்கமாக பதிவிட்டிருந்தாங்க. சித்ராம்மா எந்தளவுக்கு ஃபீல் பண்ணி இதை பதிவிட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதை நம்ம படிக்கும்போதே நமக்கு தெளிவாக புரியுது.